தினமும் தெருவு விளையும் ஒன்று அரசர்கள் அதிகாரம் மூன்று சாலமோன் ஞானத்திற்காக மன்றாடல் பின்னர் சாலமோன் எகிப்து மன்னனான பார்வோனின் மகளை மணந்து பார்வோனுடன் உடன்பாடு செய்து கொண்டார் மேலும் தம் அரண்மனை ஆண்டவர் இல்லம் எர்சலேம் சுற்றுமதில் ஆகியவற்றை கட்டி முடிக்கும் வரை அவளை தாவீதின் நகரில் தங்கியிருக்கச் செய்தார் அந்நாள் வரை ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்பப்படவில்லை எனவே மக்கள் தொழுகை மேடுகளில் பலியிட்டு வந்தார்கள் ஆண்டவர் மீது சாலமோன் அன்பு கொண்டு தம் தந்தையான தாவீது விதித்த நியமங்களின்படி நடந்து வந்தார் ஆனால் அவரும் தொழுகை மேடுகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார் ஒருநாள் அரசர் பழி செலுத்துமாறு கிபையோனுக்கு சென்றார் அங்கேதான் மிக முக்கியமான தொழுகை மேடு இருந்தது அங்கிருந்த பழிப்பீடத்தின் மேல்தான் சாலமோன் ஆயிரம் செலுத்தி செலுத்தியிருந்தார் அன்றிரவு கிபையோனில் ஆண்டவர் சாலமோனுக்கு கனவில் தோன்றினார் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கடவுள் கேட்டார் அதற்கு சாலமோன் உம் அடியாராகிய என் தந்தை தாவீது உமது பார்வையில் உண்மையுடனும் நீதியுடனும் நேரிய உள்ளத்துடனும் நடந்து கொண்டார் அதனால் நீர் அவருக்கு பேரன்பு காட்டினீர் அந்த பேரன்பை அவருக்கு என்றும் காட்டி வந்து இன்று அவரது அரியணையில் வீற்றிருக்கும் மகனை அவருக்கு தந்தீர் என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் அடியேனை என் தந்தை தாவீதுக்கு பதிலாக அரசனாக்கியுள்ளீர் நான் சிறு பிள்ளை இதோ உமக்கென நீர் தெரிந்து கொண்ட திரளான மக்களிடையே அடியேன் இருக்கிறேன் அவர்கள் எண்ணி கணிக்க முடியாத மாபெரும் தொகையினர் எனவே உம் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியனுக்கு தந்தரலும் இல்லாவிடில் உமக்குரிய இம்மாபெரும் மக்கள் இனத்திற்கு நீதி வழங்க யாரால் இயலும் என்று கேட்டார் சாலமோன் இவ்வாறு கேட்டது ஆண்டவருக்கு உகந்ததாய் இருந்தது கடவுள் அவரிடம் நீடிய ஆயிலையோ செல்வத்தையோ நீ கேட்கவில்லை உன் எதிரிகளின் சாவையும் நீ விரும்பவில்லை மாறாக நீதி வழங்க தேவையான ஞானத்தை மட்டுமே கேட்டிருக்கிறாய் இதோ நான் இப்பொழுது நீ கேட்டபடியே செய்கிறேன் உனக்கு நிகராக உனக்கு முன்னே எவரும் இருந்ததில்லை உனக்கு பின்னே இருக்கப் போவதும் இல்லை அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு வழங்க இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருவேன் ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதிலும் உனக்கு இணையான அரசன் எவனும் இறான் மேலும் உன் தந்தை தாவீதை போல் நீயும் என் வழிகளில் நடந்து என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கடைபிடித்து வந்தால் உனக்கு நீண்ட ஆயுளையும் வழங்குவேன் என்றார் சாலமுன் கனவி நின்று விழித்தெழுந்தார் பின்னர் எருசலேமுக்கு புறப்பட்டு சென்று ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையின் முன் நின்று எரி நல்லுறவு பள்ளிகளையும் செலுத்தினார் பின் தம் அலுவலர் அனைவருக்கும் பெரும் விருந்து அளித்தார் சாலமுனின் ஞானமிகு தீர்ப்பு ஒரு நாள் இரு விலை மாதர் அரசர் முன்னிலையில் வந்து நின்றனர் அவர்களுள் ஒரு தீ என் தலைவரே இந்த பெண்ணும் நானும் ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம் அந்த வீட்டில் அவள் என்னுடன் இருந்தபோது நான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன் என் குழந்தை பிறந்து மூன்று நாள் ஆன அவளும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த வீட்டில் எங்கள் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை இவள் இரவில் தூங்கும்போது தன் மகன் மீது புரண்டு விட்டதால் அவன் இறந்து போனான் அவன் நள்ளிரவில் எழுந்து உம் பனிப்பெண்ணாகிய நான் தூங்கிக் கொண்டிருக்கையில் என் அருகில் கிடந்த என் மகனை எடுத்து தன் நெஞ்சருகில் வைத்துக்கொண்டு கொண்டு இறந்துவிட்ட தன் மகனை என் நெஞ்சருகில் கிடத்து விட்டால் விடியற்காலையில் பிள்ளைக்கு பால் கொடுக்க நான் எழுந்தபோது ஐயோ அது செத்து கிடந்தது சற்று விடிந்த பின் பிள்ளையை உற்று பார்த்த போது அது நான் பெற்ற பிள்ளை அல்ல என்று கண்டேன் என்றால் இதை கேட்ட மற்றவளோ இல்லை உயிரோடு இருப்பதே என் பிள்ளை செத்து போனது உன் பிள்ளை என்றால் முதல் பெண்ணோ இல்லை செத்த பிள்ளைதான் உன்னுடையது உயிரோடு இருக்கும் பிள்ளை என்னுடையது என்றால் இவ்வாறு அரசர் முன் அவர்கள் வாதாடினர் அப்பொழுது அரசர் என்ன இது ஒருத்தி உயிரோடு இருக்கிற இவன் என் மகன் செத்துவிட்டவன் மகன் என்கிறாள் மற்றவளோ இல்லை செத்துவிட்டவன் மகன் உயிரோடு இருக்கிறவன் என் மகன் என்கிறாள் என்றார் பின்னர் அரசர் ஒரு வாளை கொண்டு வாருங்கள் என்றார் அவ்வாறே அவர்கள் அரசரிடம் ஒரு வாள் கொண்டு வந்தனர் பிறகு அரசர் உயிரோடு இருக்கும் குழந்தையை இரண்டாக வெட்டி ஒரு பாதியை ஒருத்தி இடமும் மறு பாதியை மற்றொருத்தி இடமும் கொடுங்கள் என்றார் உடனே உயிரோடு இருந்த பிள்ளையின் தாய் தன் மகனுக்காக நெஞ்சம் பதறி அரசரிடம் வேண்டாம் என் தலைவரை கொல்ல வேண்டாம் உயிரோடு இருக்கும் குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று வேண்டினாள் மற்றவளோ அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம் அதை இரண்டாக வெட்டுங்கள் என்றாள் உடனே அரசர் உயிரோடு இருக்கும் அந்த குழந்தையை கொல்ல வேண்டாம் முதல் பெண்ணிடமே கொடுங்கள் அவள்தான் அதன் தாய் என்று முடிவு கூறினார் அரசர் அளித்த தீர்ப்பை பற்றி இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் கேள்விப்பட்டனர் நீதி தீர்ப்பு வழங்குவதற்கென கடவுள் அருளிய ஞானம் அவரிடம் உள்ளது என்று கண்டு அவருக்கு அஞ்சி நடந்தனர் ஆமீன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்